மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் பற்றிய பதிவு. உடம்புல இருக்கக்கூடிய உயிர் போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணிய கர்மாக்களை செய்தோ அதை பேகேஜாக எடுத்துகிட்டு வந்து இந்த ஜென்மால இந்த உடம்புக்குள்ளே பூந்து அனுபவிக்கும். லேட்டஸ்ட் அசியூம் நீங்கள் மீன லக்னத்தில் ப பிறந்திருக்கீங்க, நீங்கள் திங்கட்கிழமை அப்பேற்பட்ட அந்த கம்பீரம் அந்த நபர்களிடம் எஸ்பிஜி கமாண்டோஸ்னு அந்த மாதிரி எஸ்பிஜி கமாண்டோஸ் மீன லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் பற்றிய பதிவு இது. அது எதுக்கு சார் மீன லக்னத்துக்கு சொல்கிறீங்க, என்ன திடீர்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் நம்ம போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா கடன் அடைபடுவதற்குண்டான பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும்ட்டு சொல்லி ஒரு எபிசோட் போட்டிருந்தோம். அதை பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் ஃபோன் பண்ணி தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சில சந்தேகங்களை கேட்டீங்க. இப்போ இந்த எபிசோட் ரெக்கார்ட் பண்ணும்போது கூட சில சகோதரிகள் ஃபோன் பண்ணி மதுரையிலேருந்தெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, மீன லக்னத்தில் பிறந்தவங்க கடன் அடைக்கிறதுக்கு வழி சொன்னோம், மீன ராசியில் பிறந்தவங்க கடன் அடைக்கிறதுக்கு வழி சொன்னோம். இப்போ மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு என்ன சார் அப்படின்னு கேட்டாங்க. கஸ்டமர்ஸும் கேட்டாங்க, இந்த சேனல் டீமும் கேட்டாங்க. அவர்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னம்னா என்ன, ராசின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். லக்னம் அப்படிங்கிறது உங்களுடைய உயிர், ராசிங்கிறது உங்கள் உடம்பு. இந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிர் போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணிய கர்மாக்களை செய்தோ அதை பேகேஜாக எடுத்துகிட்டு வந்து இந்த ஜென்மால இந்த உடம்புக்குள்ளே பூந்து அனுபவிக்கும். கஷ்டத்தையோ சந்தோஷத்தையோ அனுபவிக்கும். அந்த கஷ்டத்தையோ சந்தோஷத்தையோ நல்லிஃபை பண்ணி, கஷ்டத்தை நல்லிஃபை பண்ணி சந்தோஷத்தை அதிக அதிகப்படுத்துறதுக்கு சில கிரகங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கும். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அமையும். இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடுமான்னு கேட்டால் யோகாதிபதி கிரகங்கள் மாறாது. ஆனால் அந்த யோகாதிபதிக்கு உண்டான கல் போடணுமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் மாறுபடும். ஏன்னா இருக்கக்கூடிய இடம் சேரக்கூடிய கிரக சேர்க்கையை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல்ல உங்களுக்கு எந்த க எந்த கல் போடணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சந்திரனும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் யோகாதிபதி கிரகங்கள், சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள், சப்போர்ட்டிவான பிளானட்ஸ். ஆனால் சூரியன், புதன், சனி, சுக்கிரன், சூரியன், புதன், சனி, சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய, மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியன் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி, எதிரிகளை உருவாக்கும், கட ஆரோக்கியத்தை கெடுக்கும், கடனை ஜாஸ்தி பண்ணும். புதன் வந்து ஏழாம் வீட்டு அதிபதி, பாதகாதிபதி. ஏன் இதை புதன் பாதகாதிபதி சொல்றேன்னா, நம்ம முன்னோர்கள் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, இந்த லக்னங்களை வந்து மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது சரம், ஸ்திரம், உபயம்னு பிரிச்சிருக்காங்க. சரரா சர லக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம்னு. உபய லக்னத்தில் இந்த மீன லக்னம் வருது. உபய லக்னத்தில் பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய நான்கு லக்னங்கள் உபய லக்னமாக வருது. இந்த உபய லக்னத்துக்கு ஏழாம் வீட்டதிபதி பாதகாதிபதி, உபய ராசிக்கு ஏழாம் வீட்டதிபதி பாதகாதிபதி. அதனால் உங்களுக்கு புதன் பாதகாதிபதி. அதனால் உங்களுக்கு கூடவே இருந்து கெடுதலை ஏற்படுத்துவார்கள். நண்பர்களால், உறவுகளால், வாழ்க்கை துணையால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். அதனால் புதனுக்கு உண்டான பச்சை மரகதக்கல்லை அணிவதை தவிர்ப்பது நல்லது. ஸோ நீங்கள் பச்சைக்கல்லே போடக்கூடாது, பச்சை கலர் ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது. லேடிஸாக இருந்தால் பச்சை கலர் புடவையை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே சமயம் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் நான் ஏற்கனவே சொன்ன சந்திரனும் செவ்வாயும்னு. அசுப பலன்களையும் மாரகத்தையும் உயிரை எடுக்கக்கூடிய பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் யாருன்னு கேட்டால் சூரியன், புதன், சனி, சுக்கிரன்னு நம்ம ஏற்கனவே சொன்ன மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். மாரகம்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ். உசுறு போயிட்டு உசுறு வந்தது, நான் போயிட்டு பிரேக் அடிக்கலைன்னா ட்ரெயின் ட்ரெயினோட சக்கரத்துக்கு வரைக்கும் போயிட்டு பிரேக் அடிச்சேன்டா, முந்தின பஸ்ஸுக்கு போச்சு, முந்தின பஸ்ஸுக்கு முன்னாடி போய் பிரேக் அடிச்சேன்டா. அதனால் இந்த இந்த ரிஸ்க் எடுக்கிறது வந்து இந்த கிரகங்களால் தான். இந்த மாரக தசை நடக்கும்பொழுது தான் ஒரு ம மனிதனுடைய உயிர் பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அசுப பலன்கள் எப்படின்னா சுப பலன்களை தரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நல்லது மட்டுமே. உங்களுக்கு முன்னாடி வந்து எப்படி வந்து சீஃப் மினிஸ்டருக்கு முன்னாடி ரெண்டு நாலு செக்யூரிட்டி கார்டு இருப்பாங்க, அதே மாதிரி நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு முன்னாடி ஒரு பத்து பிளாக் கேட்ஸ் இருப்பாங்க. அவங்க கூலிங் கிளாஸ் போட்டு அவங்கள பார்த்தாலே என்னமோ ஒரு ஒரு ஆணுக்கே அந்த ஆண் மேலே ஒரு அவ்வளோ ஒரு ஈர்ப்பு வரும். அப்பேற்பட்ட அந்த கம்பீரம் அந்த நபர்களிடம் எஸ்பிஜி கமாண்டோஸ்னு. அந்த மாதிரி எஸ்பிஜி கமாண்டோஸ் மீன லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் குரு. செவ்வாய் வந்து ஒன்பதாம் வீட்டதிபதி, குரு பத்தாம் வீட்டதிபதி. இந்த குரு தான் லக்னாதிபதி. அதனால உங்களுக்கு குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகம், கனக புஷ்பராகத்தை அணிவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாய்க்கு உண்டான கல்லை அணிவதும் சிறப்பு. செவ்வாய்க்கு பவழ மோதிரம் அணிவது சிறப்பு. ஸோ இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வெயிட்டில் போடணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு மோதிரங்களையும் பவழ மோதிரம் அல்லது கனக புஷ்பராகத்தையும் தங்கத்தில் மோதிரமாக தான் செய்யணும். உங்களுக்கு சுக்கிரன் கெடுதலை ஏற்படுத்துவார். அஷ்டமாதிபதியும் கூட. பெண்கள் அஷ்டமாதிபதி உண்டான சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளியை அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதாந்திர பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அந்த ஓவரிஸ், ஃபிலோப்பியன் டியூப்லாம் பிரச்சனைகள், சிஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே சமயம் இந்த பெண்கள், இந்த சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டதுனால இந்த பெண்கள், இந்த மீன லக்னத்தில் பிறந்த பெண்கள் பூப்படைவதிலேருந்து அந்த மாசாந்திர சுழற்சி வர்றதுலேருந்து எல்லாமே சிக்கலாக தான் இருக்கும். அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் தான், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் ரெகுலராக இருக்கும். ஆனால் இந்த ஆண்களுக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்து அதிபதிங்கிறனால சுக்கிரன் வந்து எதிர்பாலினத்தவர்களை எதிரியாக திருப்புறத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஸோ அதனால் சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளியை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் வைரமே அணியக்கூடாது. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, வைர மோதிரமோ வைரத்தோடோ வைர கடுக்கனோ எதையும் அணியக்கூடாது. வைரத்தை தவிர்ப்பது நல்லது. சரி சார், எங்களுக்கு வந்து சுக்க குரு மற்றும் செவ்வாய் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு செவ்வாய் வந்து யோகாதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி, அவரே இரண்டாம் வீட்டு அதிபதி, எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது. ஏன் அப்படின்னா குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள். அதனால் நீங்கள் வந்து பெருசாக பிரச்சனைகள் வராது. நீங்கள் இந்த இரண்டு கல்லையும், அதாவது பவழம் மற்றும் கனக புஷ்பராகம், இது ரெண்டையும் தங்கத்தில் மோதிரமாக செஞ்சு அணிஞ்சுக்கணும். ரெண்டையுமே வலது கையில் தான் போட்டுக்கணும், இடது கையில் போடக்கூடாது. பவழ மோதிரத்தை வலது கை ஆள்காட்டி விரலிலும், மஞ்சள் புஷ்பராகத்தை வலதுகை மோதிர விரலிலும் அணிந்து கொள்ள வேண்டும். இதை தவிர இதனுடைய வெயிட் இருக்குது. இந்த கல்லோட வெயிட் என்னங்கிறது இருக்குது. இந்த கல்லோட வெயிட் எப்படி சார் கால்குலேட் பண்ணுவீங்கன்னா, முதல்ல உங்களோட வெயிட் எனக்கு தெரியணும். உங்கள் வெயிட் வந்து ஒரு எழுபது கிலோ அப்படின்னு சொன்னால், உங்கள் எழுபது கிலோவுக்கு பாடி மாஸ் இண்டெக்ஸ், உங்கள் ஹைட்டும் எனக்கு தெரியணும். உங்கள் வெயிட்டு உங்கள் ஹைட்டு, உங்கள் வெயிட் எழுபது கிலோ, உங்கள் ஹைட்டு வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபீட் இருக்குன்னா, உங்களுக்கு body mass index latest assume ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினெட்டு வருது அப்படின்னா, அந்த பதினெட்டில் டிவைடட் பை ஃபோர், பதினெட்டில் பாதி ஒம்பது, ஒம்போதில் பாதி நாலரை. ஸோ நாலரை கேரட்டுக்கு பவழ மோதிரம் இருக்க வேண்டும், நாலரை கேரட்டுக்கு இந்த கனக புஷ்பராகம் இருக்க வேண்டும். சரி, நீங்கள் ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கிறீங்கன்னா அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த கனக புஷ்பராகம் நீங்கள் வந்து ரெண்டு கேரட் போட்டால் போதும். பவழ மோதிரம் மட்டும் நாலரைங்கிறத அஞ்சு கேரட்டாக போட்டுக்கலாம், இல்லை ஆறு கேரட்டாக போட்டுக்கலாம். இதை அணிவதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்தினரின் புண்ணிய பலனும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பெற்றோரின் ஆசீர்வாதத்தையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் விதமாக இந்த கற்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படும். இதில் வந்து இந்த கற்களை அணியறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன இது என்னைக்கு அணியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பிறந்த கிழமையில் அணியணும். நீங்கள் வந்து லெட்டஸ் அசியூம் நீங்கள் மீன லக்னத்தில் ப பிறந்திருக்கீங்க. நீங்கள் திங்கட்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஆறே முக்கால்குள்ளே அணிஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தால் காலை ஆறு டு ஏழு இல்லாட்டி எட்டு டு எட்டே முக்கால் இந்த பீரியடில். ஸோ உங்களுடைய பிறந்த நாள் முக்கியம், பிறந்த கிழமை முக்கியம். பிறந்த நாள்னா டே டேட்டு கிடையாது, பிறந்த கிழமை முக்கியம். அந்த கிழமையில் நீங்கள் வந்து சூரிய உதயத்துக்கு அப்போது நீங்கள் அதை அணிஞ்சுக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அதுக்கு முன்னாடி சில தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் இருக்குது. இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொதுவான தோஷ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவழ மோதிரத்தையும் கனக புஷ்பராகத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முதல்ல கோமியத்தினால கோமியத்தினால் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த இரண்டு மோதிரங்களையும் கஸ்தூரி மஞ்சளை பன்னீரில் குழைச்சி அந்த பன்னீரில் உள்ள கஸ்தூரி மஞ்சளோட இந்த இரண்டு மோதிரங்களையும் மூன்று நாட்கள் அதில் வச்சிடணும். அதாவது கஸ்தூரி மஞ்சள் வாசம் செய்ய வேண்டும் இந்த இரண்டு மோதிரங்களும் மூன்று நாட்களுக்கு. நாலாவது நாள் நீங்கள் திங்கக்கிழமை பிறந்திருந்தால் திங்கக்கிழமை நாலாவது நாளாக வரணும். வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தால் இந்த நாலாவது நாள் வெள்ளிக்கிழமையாக வரணும். அந்த நாளில் அந்த மோதிரத்தை எடுத்து சுத்தமாக அத்தமாக சுத்தபத்தமாக தொடச்சிட்டு அந்த மோதிரத்திற்கு அன்னைக்கு நீங்கள் வந்து அன்னைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பன்னீர் நாள் அபிஷேகம் பண்ணணும். பன்னீர் ரோஸ் வாட்டர்னு சொல்லக்கூடிய பன்னீர் நாள் அபிஷேகம் பண்ணி அதை எடுத்து உங்களுடைய வலதுகை மோதிர விரலிலோ ஆள்காட்டி விரலிலோ அணிந்து கொள்வதன் மூலமாக வாழ்க்கையில் இழந்த செல்வத்தையும் இழந்த மரியாதையும் இழந்த கௌரவத்தையும் மீண்டும் பெற்றிட வேண்டும் என்பதற்குண்டான வழியை உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அது உடனே அது போட்ட உடனே உங்களுக்கு மரியாதை வந்துடாது. அது எந்த அது என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரும். உங்களுக்கு அது ஏற்ற மாதிரி நல்ல முன்னேர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலமாக நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்ல சக பணியாளர்கள், நல்ல வாழ்க்கை துணை அமைந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்குவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.